ஸோ மணிமேகலைக்கு வந்து தன்னை விட ஜூனியராக இருக்கிற பொண்ணு வந்து நம்மளை விட அதிகமாக ஷோ பண்ணுது, நம்மளை விட அதிகமாக பெர்ஃபார்ம் பண்ணுது, நம்மளை விட அதிகமாக லைம் லைட் கிடைக்குது, நம்மளுக்கு கிடைக்கலையே, நம்மளுக்கு அந்த ஸ்பேஸ் கிடைக்கலையே, அதனால காண்டா. ஆக்சுவலாக போன சீசன் அப்போவே, அதாவது பழைய மேனேஜ்மெண்ட் அப்போவே மணிமேகலைக்கு அந்த மேனேஜ்மெண்ட் உள்ள இருந்த கோமாளி அவங்க ஒரு பொண்ணு, அவங்களோட ஒரு இஷ்யூ ஆச்சு. இப்போ இருந்த சுச்சுவேஷனில் அந்த இஷ்யூவான அந்த கோமாளி வந்து ஒரு வீடியோ போட்டு என்னை மணிமேகலை இப்படி பண்ணிட்டாங்கன்னா எல்லாரும் மணிமேகலை வச்சு செஞ்சிருப்பாங்க. நான் வந்து ஆங்கராக வருவேன் அப்படின்னு இவங்களா வாண்டடாக வண்டியில் ஏறின மாதிரி தான் நம்மளுக்கு உள்ள இருக்கிற தகவல் வருது. கோமாளியை விட ஆங்கர் கெத்து, நான் தான் உன்னை கூப்பிடணும் அப்படின்ற ஏதோ ஒரு பிளானுக்கு இவங்க அங்கே ஆங்கராக வர, இவங்க நினச்ச அந்த கோமாளி இந்த சீசன்லேயே இல்லாமல் போக, ஐயோ நம்ம போட்ட பிளான் மிஸ் ஆயிடுச்சுன்னு இவங்க நினச்சிக்கிறதுக்குள்ள இவங்களுக்கு ஆப்போசிட்டாக ஆல்ரெடி அங்கே ஸ்டார் ஆங்கராக இருக்கிறவங்களும் குக்கை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க. எல்லாருடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்றது அந்த ஷோவில் மட்டும் இல்லை, வெளியில் வந்து நீங்கள் அதை போடும்போது அடுத்தவரோட செல்ஃப் ரெஸ்பெக்டை காலி பண்ணுறது தன்னுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட் கிடையாது. கரெக்டாக? அதுதான் செல்ஃப் ரெஸ்பெக்டா?
இல்லை இல்லை சார்.
ஒருத்தவங்களோட ரெஸ்பெக்டை காலி பண்ணுறது தான் தன்னுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட் நினச்சிங்கன்னா சத்தியமாக கிடையாது. அண்ட் பிரியங்காவை தான் இந்த ஷோவை வின் பண்ண வைக்கணும் முடிவு பண்ணிட்டாங்க, இன்னும் பண்ணி வச்சிட்டாங்க. உன் வீட்டில் வந்தால் உழைச்சு ஒரு பொண்ணுன்னா உங்களுக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டா?
Yellowbench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோ மைக்கேல் தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இந்த பிரியங்கா மணிமேகலை இஷ்யூ இதுதான் நேராக அதான் சார், 2-3 நாளாக எல்லாரும் பரபரப்பாக பேசிட்டு இருக்க ஒரு விஷயம் மணிமேகலைக்கும் பிரியங்காவுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த ஒரு சர்ச்சையை பற்றி தான் சார்.
நேரா நேரா ஓகே.
இந்த சண்டையில ரெண்டு தரப்புல எந்த தரப்புல நியாயம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? இந்த சண்டை முதல்ல உண்மையா நடந்ததா?
முதல்ல ரெண்டு தரப்பு கண்டென்ட்டை சொல்லவே இல்லை. ஒரு தரப்புக்கான கண்டென்ட்டு தான் இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் வந்திருக்கு, இன்னொரு தரப்பு அமைதியாக தான் இருக்குது. கரெக்டாக? ஸோ ரெண்டு தரப்பு தெரியாமல் அதில் பெரிய கருத்துக்கள் நம்மளால் சொல்ல முடியாது, அதாவது பொதுவான மக்களால் சொல்ல முடியாது. ஜஸ்ட்டு ஒரு பக்கம் ஹியர் பண்ணி சொன்னாங்கன்னா அது நியாயம் இல்லை. இப்போ நம்மளை மாதிரி ஆட்கள் வந்து கொஞ்சம் சேனலில் இருக்கிற ஆட்களையோ இல்லைனா நம்மளுக்கு அந்த சேனலில் அந்த இடத்துல இருந்த ஆட்களையோ கேட்டு விசாரித்த ஒரு விஷயப்படி பார்த்தா இது வந்து ரெண்டு பேருக்கான ஒரு ஈகோக்கான சண்டையாக தான் தெரியுது.
ஓகே.
இப்போ பிரியங்கா சீனியர், manimegalai ஜூனியர் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா பிரியங்கா விட மணிமேகலை சீனியர். சீனியாரிட்டியா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மணிமேகலை தான் ஆக்சுவல் சீனியர், பிரியங்கா வந்து ஜூனியர். ஸோ மணிமேகலைக்கு வந்து தன்னை விட ஜூனியராக இருக்கிற பொண்ணு வந்து நம்மளை விட அதிகமாக ஷோ பண்ணுது, நம்மளை விட அதிகமாக பெர்ஃபார்ம் பண்ணுது, நம்மளை விட அதிகமாக லைம் லைட் கிடைக்குது, நம்மளுக்கு கிடைக்கலையே, நம்மளுக்கு அந்த ஸ்பேஸ் கிடைக்கலையே, அதனால் காண்டா. இல்லையா சீனியராக இருந்தால் என்ன, நான் உனக்கு ஸ்பேஸே தரமாட்டேன், இது என்னுடைய இடம், என் இடத்துக்குள்ள இந்த இடத்துல நான் தான் சீனியர் அப்படின்னு பிரியங்கா வந்து மணிமேகலைக்கு அந்த ஸ்பேஸை தராமல் ஓவர்லேப் பண்ணி இவங்க பெர்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்களா அப்படின்றது தான் ஆக்சுவலாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய உண்மை. இது தெரிஞ்சுக்கிட்டாலும் இது ரெண்டு பேருடைய தனிப்பட்ட பஞ்சாயத்து. கரெக்டாக இல்லையா?
Correct sir.
இது ஏதாவது மாற்று கருத்து இருக்கா?
இல்லை இல்லை சார்.
இது நாட்டுக்கோ சமுதாயத்துக்கோ ஸ்டேட்டுக்கோ ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
இல்லை சார்.
அது அந்த அந்த தெளிவு உங்களுக்கு இருந்துச்சுன்னா எனக்கு போதும். ஓகே.
என்னதான் சம்மந்தம் இல்லை அப்படின்னாலுமே பரபரப்பாக ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதை பற்றி தானே சார் மக்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆர்வமாக இருப்பாங்க.
அதான் பரபரப்பு அப்படின்றத நாம் எதை சொல்லிக்கிறோம், எதை நம்ம நினச்சிக்கிறோன்றதை பொறுத்து தான். இது பரபரப்பு ஆக்சுவலாக கிடையாது, ஆனால் பரபரப்பு ஆக்கப்பட்டது. இது சேனலுடைய டிஆர்பிக்காக பரபரப்பு ஆக்கப்பட்டுச்சா, அந்த ஷோவை ஃபினாலேவை பெருசாக காட்டுறதுக்காக ஆக்கப்பட்டுச்சா, இல்லை தனி நபருடைய டிஆர்பியை ஏற்றிக்கிறதுக்கு இந்த ட்ராமா நடக்குதா அப்படின்னு நம்மளுக்கு தெரியல.
ஆனால் பலரும் என்ன சொல்கிறாங்கன்னா, குக் வித் கோமாளி 1, 2 அளவுக்கு 3, 4 ஹிட்டு கிடையாது, 5 அட்டர் ஃப்ளாப்பு, இப்படியே போச்சுன்னா இந்த ஷோவே இழுத்து மூடிடுவாங்க, அது லைம் லைட்டில் கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு ரீசனால தான் இவங்க ரெண்டு பேரையும் சண்டை போட வச்சதே அப்படின்ற மாதிரிலாம் கூட சொல்கிறாங்களே சார்.
நான் அதுதான் சொல்கிறேன். அதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. நீங்கள் அந்த அந்த ஷோ 1 2 3 4 பண்ண கம்பெனி வந்து இப்போ அங்கே பண்ணலை. இப்போ வந்து புதுசாக ஒரு மேனேஜ்மெண்ட் வந்திருக்கு. அந்த புதுசாக ஒரு மேனேஜ்மெண்ட் ரீச் பண்ணுறதுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் சிறப்பாக செஞ்சுருக்காங்க. ஆக்சுவலாக போன சீசன் அப்போவே, அதாவது பழைய மேனேஜ்மெண்ட் அப்போவே மணிமேகலைக்கு அந்த மேனேஜ்மெண்ட் உள்ள இருந்த கோமாளி அவங்களும் ஒரு பொண்ணு, அவங்களோட ஒரு இஷ்யூ ஆச்சு. நீங்கள் இப்போ கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆ, கேள்விப்பட்டிருக்கோம்.
ஓகே, அப்போ இருந்த சுச்சுவேஷனில் அந்த இஷ்யூ ஆன அந்த கோமாளி வந்து ஒரு வீடியோ போட்டு என்னை மணிமேகலை இப்படி பண்ணிட்டாங்கன்னா எல்லாரும் மணிமேகலை வச்சு செஞ்சுருப்பாங்க.
ஆமாம், கரெக்டு
அப்போ இருந்த அந்த கோமாளிக்கு இருந்த அந்த ஃபேன் பேஸ் கரெக்டு தானே?
Correct sir.
ஓகேவா? ஆனால் அந்த அப்போ வந்து மணிமேகலை வந்து எந்த கோமாளின்றதை ஓப்பனாக ரிவீல்லாம் பண்ணலை. நான் வந்து வெளில போய்க்கிறேன், ஒரு கோமாளிகளுக்கு ஸ்பேஸ் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு இன்னொரு சேனலில் அவங்க பேட்டி கொடுத்ததை நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திருப்பி அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் கோமாளியாக இருக்க மாட்டேன், நான் வந்து ஆங்கராக வருவேன் அப்படின்னு இவங்களா வாண்டடாக வண்டியில் ஏறின மாதிரி தான் நம்மளுக்கு உள்ளே இருக்கிற தகவல் வருது இந்த ஷோ. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து நிஷா வந்தாங்க, இந்த ஷோவை லான்ச் பண்ணாங்க. அப்போவே நிஷாவே இந்த ஷோக்கு வந்து செட் ஆகலை அப்படின்றத எங்கேயோ ஒரு இடத்துல பண்ணதுனால தான் அந்த அந்த எலிமெண்ட்டே தூக்கிட்டாங்க. தூக்கிட்டு இந்த ஷோ என்ன அப்படின்னா குக் வித் கோமாளி, கரெக்டாக? இங்கே ஆங்கரை விட ஆங்கர் அப்படின்றவங்க இதை எல்லாரையும் வர வைக்கிறதுக்கும் அனுப்புறதுக்கும் வின் பண்ணவங்களை அனௌன்ஸ் பண்ணுறதுக்கும் அங்கே இருக்கிற ஜட்ஜஸை அசிஸ்ட் பண்ணுறதுக்கும் இதுதான் ரோல்.
ஆமாம் சார்.
நான் ஈவென்ட் மேனேஜர், அதனால் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களாக சொல்கிறேன். ஒரு ஷோவை நம்ம நிறையா ஹேண்டில் பண்ணியிருக்கோம், அதனால் சொல்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்களுடைய ரோலை இவங்க சரிப்பட செஞ்சாங்கன்னா இல்லையா அப்படின்றது நம்மளுக்கு ஆஃப் the camera தெரியாது. ஏன்னா எடிட்டட் தான் நம்மளுக்கு காட்டுறாங்க.
ஒரு ஆங்கர் எத்தனை டேக்கு போகிறாங்கன்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. ஆமாவா இல்லையா?
Correct sir.
அந்த ஷோ வந்து உங்களுக்கு 1 hour episode, ஆஹா என்ன அருமையான பெர்ஃபார்மன்ஸ்ன்னு. ஆனால் அந்த 1 hour வர்றதுக்கு அந்த கேமராமேனோ அந்த மொத்த டீமோ எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோன்னு நம்ம யாருக்குமே தெரியாது. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இது வந்து மணிமேகலை தான் அப்படின்ற நம்ம சொல்லலை. அங்கே இருக்கிற ஷோவில் இருக்க அத்தனை பேருமே இது ஒன்றா கூடி பண்ணாதான் it's a success. அந்த ஷோ நடக்குது, ஹிட் ஆகுதுன்னா அது ஒரு டீம் சக்ஸஸ். ஸோ கோமாளிகளால் தான் அந்த ஷோ ஓடிட்டு இருந்துச்சு. அதுதான் அந்த கான்செப்டே. ஒரு கோமாளிகள் ஒரு நல்ல குக்கை டிஸ்டர்ப் பண்ணி இல்லை இது பண்ணி என்டர்டெயின்மெண்ட் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணி அங்கே நல்லா பண்ணணும். ஆனால் அது வந்து இந்த சீசனில் ஒரு ஆங்கரே தேவையில்லாத இடத்துல மணிமேகலை வந்து அந்த கோமாளி கிட்ட ஏற்பட்ட அந்த பஞ்சாயத்தில் கோமாளியை விட ஆங்கர் கெத்து, நான் தான் உன்னை கூப்பிடணும் அப்படின்ற ஏதோ ஒரு பிளானுக்கு இவங்க அங்கே ஆங்கராக வர, இவங்க நினச்ச அந்த கோமாளி இந்த சீசன்லேயே இல்லாமல் போக, ஐயோ நம்ம போட்ட பிளான் மிஸ் ஆகிடுச்சேன்னு இவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறதுக்குள்ள இவங்களுக்கு ஆப்போசிட்டாக ஆல்ரெடி அங்கே ஸ்டார் ஆங்கராக இருக்கிறவங்களும் குக்கை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க. ஒரே இடத்துல 2 கத்தி.
அப்போ மணிமேகலை வந்து வாண்டடாக தான் இந்த ஷோக்கு ஆங்கராக வந்தாங்களா சார்?
வேற என்ன ரியாலிட்டி இருக்குன்னு நினைக்கிறீங்க? இந்த ஷோக்கு வேற என்ன நீட் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ரக்ஷனே ஒழுங்காக தான் பெர்ஃபார்ம் பண்ணிருந்தாரு. ஸோ அவருக்கு ஒரு காம்பினேஷனுக்கு ஃபீமேல் ஆங்கர் போட்டால் நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு ரீசனால வச்சிருக்கலாம்.
ரக்ஷனும் ஆங்கரில் ஒன்றும் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல. அவர் காமெடியனா அந்த அந்த கோமாளிகளில் இன்னொரு எக்ஸ்ட்ரா கோமாளியாக அவர் போய் நல்லா ஃபன்னாக என்டர்டைன்மெண்ட் பண்ணார். ஓகேவா? மணிமேகலையும் 2 in 1 அவர் அவங்க ஒரு ஆல்ரெடி ஒரு கோமாளியாக இருந்ததுனால அவரையும் அவங்களையும் ஆங்கராக போட்டால் ரக்ஷனும் இவங்களும் ஆங்கராக பண்ணலாம் அப்படின்னு இவங்க சொன்ன ஐடியாவுக்கு ஒத்து போனதுனால சேனல் ஓகே, அதுவும் புது டிபார்ட்மெண்ட் வேறு, சரி ஓகே பண்ணுவோம் அப்படின்ற தாட் ப்ராசஸில் கூட நடந்திருக்கலாம்.
சார், இப்போ விஜய் டிவியை பொறுத்தளவுக்கு ஆரம்பத்தில் விஜய் பாவனா, விஜய் ரம்யான்னு இப்படி பல ஃபீமேல் ஆங்கர்ஸ் இருந்தாங்க. பிரியங்கா எப்போ தலையெடுக்க ஆரம்பிச்சாங்களோ அதுக்கப்புறமா ஒவ்வொரு ஃபீமேல் ஆங்கராக ஓரம் கட்டினாங்க. இப்போ மொத்த ஷோவுமே பிரியங்கா தான் விஜய் டிவியில் மேக்ஸிமம் ஷோஸ் அவங்க தான் ஹோஸ்ட் பண்ணுறாங்கல்ல சார். இப்போ இதுக்கு என்ன காரணமாக இருக்கும் சார்? அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்களா சேனலை?
ஒரு சேனல் அப்படின்றது, ஒரு ஷோ அப்படின்றது ஒருத்தங்களுடைய முகத்தை வைத்து அதை மார்க்கெட் செய்யணும். ஷோ அப்படின்றது மக்கள் பார்க்கறதுக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஒரு பக்கம் மக்கள் பார்த்து அதுக்கு அமோக வரவேற்பு தரணும், அது கரெக்ட். ஆனால் ஒரு ஷோவை உருவாக்குறதுக்கு ஒரு எக்ஸ் அமௌண்ட் ஆகும்ல, அதை ஸ்பான்சர்ஸ் கிட்ட அவங்க போகணும். எந்த ஷோவாக இருந்தாலும் கரெக்டாக, சூப்பர் சிங்கர்னாலும் சரி, நீங்கள் எந்த ஷோ அந்த டிவியில், அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு ஸ்பான்சர் அப்ரோச் பண்ணும்போது யாருங்க இந்த ஷோவை ஹோஸ்ட் பண்ணுறா கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க.
கேட்பாங்க.
அப்போ நான் ஒரு ஸ்பான்சர் அப்படின்னா இந்த ஷோவை பிரியங்கா ஹோஸ்ட் பண்ணுறாங்க, மாகாப்பா ஹோஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கும், இந்த ஷோவை வந்து மணிமேகலை ஹோஸ்ட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறதுக்கும் அந்த பிராண்ட் எப்படி வந்து உங்களுக்கு ஒரு பட்ஜெட் அலோகேட் பண்ணும்? இது அந்த பிராண்டோடைய பொசிஷனிங், கரெக்டாக? ஸோ பிராண்டுடைய லைக்கிங் வந்து மேபி பிரியங்காவுக்கு அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது, because of the fan base இருந்துச்சு.
okay.
ஈவன் பிக் பாஸில் நிறைய நெகட்டிவ் ரிவ்யூ பிரியங்கா அவங்களுடைய இதே ஆட்டிடியூட்னால கிடச்சிருந்தாலும் அவங்களுக்கு அதுக்கப்புறம் தனித்தனி ஷோலாம் இருந்துச்சு. ஒண்டர் சூப்பர் மேன் மாதிரி சூப்பர் உமன் கெட்டப்லாம் போட்டு போஸ்டர்ஸ்லாம் அடித்தாங்க. அதெல்லாம் நம்ம முதல் முறையாக பார்க்க முடிஞ்சுச்சு பிரியங்கா காக்கா. கரெக்டாக நிறைய ப்ரொமோஸ் நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு.
கரெக்ட் சார்.
அதெல்லாம் மற்ற ஆங்கருக்கு நடக்கவே இல்லை. ஈவன் மாக்கா பாக்கா கூட நடந்துச்சா எனக்கு தெரியல பெருசாக. பட் அவங்க யாருக்குள்ளேயும் பிரச்சனை இல்லையே. ஒரு லேடி இன்னொரு லேடி ஆங்கரோட தானே பிரச்சனை இருக்குது. இப்போ நீங்கள் விஜய் பாவனா சொல்கிறாங்க, அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க, எனக்கும் இந்த பிரச்சனைக்கும் சம்மந்தமே இல்லை, எனக்கும் பிரியங்காவுக்கும் பிரச்சனை இல்லை, நான் தான் வாலண்டியரியாக ஸ்போர்ட்ஸ் டிவிஷனுக்கு மூவ் ஆகிட்டேன் அப்படின்ட்டான். கரெக்டாக. அப்புறம் ரம்யா அவர்கள், நீங்கள் எப்போ நீங்கள் அவங்க ஆங்கரிங்கை பார்த்தாலும் ரொம்ப சூப்பராக ஃபார்மலாக கார்பரேட்டாக இருக்கும். அவங்களால அந்த கார்பரேட்டை விட்டு மூவ் பண்ணி கலகலன்னு இந்த மாதிரி பிரியங்கா மாதிரி மொக்க காமெடிகளோ இல்லை கவுண்டர்களோ இல்லை ரியாக்ஷன்ஸுகளோ இது வந்து அவங்களுடைய
ஜானர் கிடையாது.
ஜானர் கிடையாது. ஓகே, இதே தான் நம்ம சினிமா ஹீரோஸ்லேயும் இருக்குது. ஒரு ஹீரோவுடைய ஜானர் ரொம்ப சீரியஸான ஜானர், மிஸ்கின் மாதிரி ஒரு டேரக்டரோட ஜானர் ஒரு சீரியஸான ஜானர், கரெக்ட் இல்லையா? ஓமை கடவுளே இல்லை பிரதீப் லவ் டுடே இவங்க எல்லாரோட ஜானர் செம காமெடியான ஜானர். இப்போ நீங்கள் இவங்க ரெண்டு பேரும் கம்பேர் பண்ணி என்ன பண்ண போறீங்க? இதை ரசிக்கிறதுக்கும் ஆள் இருக்குது, இதை ரசிக்கிறதுக்கும் ஆள் இருக்குது. இப்போ இதை விட இது நல்லா ஓடிடுச்சுன்றதுனால இவர் மொக்க டேரக்டர்னு சொல்ல போகிறோமா? இல்லை, இவரும் லெஜெண்டு, இவங்களும் லெஜெண்டு, அவ்வளவுதான் மேட்ரு. நான் சொல்கிற உங்களுக்கு அர்த்தம் புரியுதா?
புரியுது சார்.
ஸோ எல்லாருக்குள்ளேயும் திறமை இருக்குது. இந்த திறமையை ஓவர் ஷேடோ பண்ணிட முடியும்னீங்கன்னா அதில் எனக்கு பெருசாக நம்பிக்கை இல்லை.
மணிமேகலை பேசும்போதே அவங்க சொல்லியிருந்தாங்க, அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி கிட்ட போய் சொல்லியும் அவங்க பிரியங்கா கிட்ட சாரி கேளுங்க, பிரியங்கா கிட்ட நீங்க வந்து ப்ளீஸாக போனால் மட்டும்தான் உங்களுக்கு இன்னும் அடுத்த 2-3 ஷோஸ்லாம் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ மணிமேகலை வந்து அவங்க இந்த மொத்த சேனலுமே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தானே சார் சொல்லியிருந்தாங்க.
ஸோ அந்த அந்த இன்சிடென்ட் சொல்கிறீங்க. இது எப்போ நடந்துச்சு அப்படின்னா கடைசி அந்த எபிசோட் அப்போ அப்படின்னு வச்சுக்கோங்க.
Last week telecast episode.
okay. இப்போ ஆல்ரெடி அங்கே பிளான் ஏ பிளான் பின்னு நாங்கள் வச்சுருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் எனி ஈவெண்ட் கம்பெனியோ இல்லை எனி ப்ரொடக்ஷன் கம்பெனியோ அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, அந்த எக்ஸ் ஆட்களுக்கு உடம்பு சரியில்லை வரலை அப்படின்னா ரீப்ளேஸ்மெண்ட் கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. எப்படி கமல் சார் பிபிக்கு வராமல் ராஜாமாதா திடீர்னு வந்தாங்களோ அந்த மாதிரி they have alternative. ஓகேவா? இப்போ இதில் தெரியாமல் கண்டஸ்டண்ட்டாக பிரியங்கா வந்துட்டாங்க. இப்போ பிரியங்கா டாப் 2லையும் இருக்காங்க. இப்போ நீங்கள் பிரியங்கா என்ன சொல்கிறாங்க, நானும் பண்ண மாட்டேன்றாங்க. மணிமேகலை என்ன சொல்கிறாங்க, நானும் பண்ண மாட்டேன்றாங்க. ஓகே, இப்போ சேனலுக்கு வந்து யார் முக்கியம் அந்த ஷோ முடிக்க?
கண்டஸ்டன்ட் தான் முக்கியமா சார்?
நீங்கள் தான் சொல்லணும். இப்போ நான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், அந்த ஷோ ஃபைனலிஸ்ட்டாக 2 பேர் இருக்காங்க, அதை வச்சு தான் ஷோ எண்டு பண்ண முடியும். ஆங்கர் ரக்ஷன் ஆல்ரெடி இருக்கார் பேக்கப்பில், மணிமேகலை இப்போ 2 பேர்.
இருந்தால் நீ இதை இது பண்ணு, இல்லைனா நீ வேணாம் அப்படின்ற தாட்டில் தானே வருவாங்க அஸ் அ டீமாக. அதுதானே ரியாலிட்டி. நீங்கள் ஒரு காசு போட்டு எடுத்தீங்கன்னா தானே ரியாலிட்டி, கரெக்டு தானே?
ஆமாம் சார்.
அவங்க எல்லாம் மாற்றுங்க அப்படின்னு. இது ஏற்கனவே நடந்திருக்கு விஜய் டிவியில். இது ஃபஸ்ட் டைம் செகண்ட் டைம்ல நிறைய வாட்டி நடந்திருக்கு.
அவங்க பேசின அந்த ஆடியோ கூட வெளியா இருந்துச்சு. அதில் மணிமேகலை ரொம்ப அமைதியாக பேசிட்டு இருக்கும்போது பிரியங்கா நீ வா போ அப்படின்ற மாதிரி கத்துன மாதிரியெல்லாம்
சரி, நான் ஆடியோ நோட்ஸை வந்து இப்போலாம் பெருசாக நம்புறதே இல்லை. இன்றைக்கெலாம் என்ன வேணால் பண்ணலாம். உங்கள் வாய்ஸை பல இப்போ நீங்கள் பேசணும்ல இன்டர்வியூ எடை கட் பண்ணிட்டு ஏஐல கொடுத்து நீங்கள் என்ன திட்டுற மாதிரி கூட வாய்ஸ் நோட் ரெடி பண்ணலாம். ஸோ வாய்ஸ் நோட்டை பற்றிலாம் நான் வந்து பெருசாக அந்த வாய்ஸ் நோட்டும் எடிட்டட் வேர்ஷனாக தான் இருந்துச்சு. ஃபுல்லாக இருந்துச்சா வாய்ஸ் நோட்டு?
இல்லை, ஒரு 1 மினிட்க்கு இருந்துச்சு.
அந்த 1 மினிட்ல உங்களுக்கு ஃபுல்லாக இருந்துச்ச மாதிரி தோணுச்சா? இவங்க பேசுறது பிட்டு கட் ஆகும், இவங்க பேசுறது பிட்டு கட் ஆகும், இவங்க பேசுறது பிட்டு கட் ஆகும். ஏன்? உங்களால் போடணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா மொத்தமாக போடுங்க. கரெக்டாக இல்லையா?
கரெக்ட்.
ஏன்னா மொத்தமாக போட்டால் தானே நம்ம செக் பண்ண முடியும். அதுக்கான இது நம்ம பிட் அண்ட் பீசஸாக இருக்கிறத வச்சு நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அது ரெண்டு பெண்களுக்குள்ள சண்டை. அதை நம்ம கொலாடியிலேருந்து பார்த்துருக்கோம், சின்ன வயசுல இந்த ஊரில் ஊர் சைடெல்லாம் பார்த்துருக்கோம். அதுதான் அங்கேயே இருக்கிற மாதிரியும் நம்மளுக்கு தோணும். ஸோ அது நம்மளுடைய பெரிய இம்பார்ட்டன்ட் கிடையாது. நம்ம இம்பார்ட்டன்ட் என்னன்னா எல்லாருடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்றது அந்த ஷோவில் மட்டும் இல்லை, வெளியில் வந்து நீங்கள் அதை போடும்போது அடுத்தவரோட செல்ஃப் ரெஸ்பெக்டை காலி பண்ணுறது தன்னுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட் கிடையாது.
ம்.
கரெக்டாக? அதுதான் செல்ஃப் ரெஸ்பெக்டா?
இல்லை இல்லை சார்.
ஒருத்தவங்களோட ரெஸ்பெக்டை காலி பண்ணுறது தான் தன்னுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட் நினச்சிங்கன்னா சத்தியமாக கிடையாது. எனக்கு அதில் தான் எனக்கு உடன்பாடு இல்லை. எனக்கு மணிமேகலையை பற்றி she is a good performer. கோமாளியா அந்த ஷோவை இவ்வளோ தூரம் சக்ஸஸ் ஆகிறதுல மணிமேகலையோட பங்கு 100% இருக்கு. அந்த ஷோக்கும் பிரியங்காவுக்கும் சம்மந்தமே கிடையாது இதுக்கு முன்னாடி. கரெக்டாக இந்த 4 சீசனா 5 சீசனா மணிமேகலைக்கு அந்த எஃபோர்ட் இருக்குது, அந்த எஃபோர்ட் போட்டிருக்காங்க, அந்த ஷோவில் நிறைய ட்ராவல் பண்ணியிருக்காங்க, அதெல்லாமே ரைட். அதே போல் மணிமேகலைக்கு இந்த ஷோவில் இந்த நான் 5 சீசன்லையுமே பிரச்சனை இருந்திருக்கு, கிரேஸ் அக்கா உட்பட. ஓகேவா? எல்லாத்துலேயுமே இருந்திருக்கு, எல்லா சீசன்லேயுமே இருந்திருக்கு. அவங்களுக்கும் நிறைய இடைப்பாடுகள் நடந்திருக்கு. அதெல்லாம் மீறி டீமுங்க வந்து பேசி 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 ஒரு ஒன்றா ஒட்ட வச்சு ஒட்ட வச்சு ஷோ ஒப்பேத்திருக்காங்க. இது எத்தனை வாட்டி பண்ணணும் அப்படின்றதான் டீமுடைய தாட் ப்ராசஸாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அண்ட் பிரியங்காவை தான் இந்த ஷோவை வின் பண்ண வைக்கணும் முடிவு பண்ணிட்டாங்க, இன்னும் பண்ணி வச்சிட்டாங்க. மேபி பிரியங்கா உண்மையாகவே திறமையில வின் பண்ணியிருக்கலாம். அது நம்ம இன்னொருத்தவங்க திறமையை நம்ம குத்தி காட்டவும் முடியாது. பட் நம்ம பார்த்த வரைக்கும் அப்படின்றது கட்டாயத்தில் இருக்கோம்ல.
சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த குக் வித் கோமாளியோட டிஆர்பி அதிகப்படுத்துக்காக தான் பிரியங்காவே கண்டஸ்டண்ட்டாக உள்ளே கொண்டு வந்தாங்க. ஸோ அதுவும் இவ்வளோ நாள் இருந்துட்டு மணிமேகலை முடியும் போது எனக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி எதுக்கு வெளியேறணும், இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்ற மாதிரி கூட ஒரு தரப்புல இருந்து கேள்வி வருது.
ஒரு சேனல் இயங்குறதே டிஆர்பிக்காக தானாங்க, அதுக்கு என்ன வேணால் பண்ணிட்டு போகிறாங்க. நீ
அவர் மக்களை முட்டாளாக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல சார்.
இந்த வார்த்தையை சொன்னீங்கன்னா எனக்கு சிரிப்பு வருது. ஏங்க, மக்கள் முட்டாளாக்க வேண்டிய அவசியம் இல்லை நீங்கள் சொல்கிறீங்களே, முட்டாளாக ரெடியாக இருக்கிறவனை ஆக்குறதுல என்ன தப்பு இருக்கு?
நீங்க என்னை முட்டாளாக்குங்க ப்ளீஸ் அப்படின்னு கெஞ்சுறாங்களே மக்கள். இல்லைன்னா இந்த இஷ்யூ இவ்வளோ தூரம் யாரும் பேசியிருக்க மாட்டானே. எவ்வளோ பிரச்சனை நடக்குது, கரெக்டாக இல்லையா?
Correct sir.
Kolkata நடந்துச்சு, எத்தனை பேர் நியூஸ் பார்த்தாங்க? கொல்கட்டாவில் ஃபுல்லாக போராட்டம் பண்ணாங்க தெருவில் இறங்கி. இங்கே எவன் பண்ணான் சொல்லுங்கள்.
மெடிக்கல் காலேஜஸில் மெடிக்கல் ஸ்டூடெண்ட் தான் பண்ணாங்க.
இப்போ இந்த விஷயத்துக்கு இன்டர்வியூ தர யார் ரோட்டு நின்று நின்று அந்த விஷயத்துக்கு போராட்டம் பண்ணான் சொல்ல முடியுமா உங்களால்? இந்த விஷயத்துல உள்ள பூந்து இந்த விஷயத்துக்கு நடந்துச்சு, அங்கே ஒரு கேரவான் இருந்துச்சு, கேரவான் இருந்துச்சுன்றாங்க.
ஆமாம், இதையும் சொன்னாங்க. பிரியங்கா பாதிலே கோச்சிட்டு கேரவனில் போய் உட்காந்துட்டாங்க.
இப்போ நான் என்ன கேட்குறேன், விஜய் டிவி போயிருக்கீங்களா நீங்கள்? முன்ன பின்ன நான் இவிபி செட்டு போயிருக்கீங்களா?
டிவிபி செட்டுக்கு தானே சார்? ம்.
இவிபி செட்டில் செட்டு தனியாக இருக்கும்.
ஆமாம்
அதை விட்டு வெளியில் வந்தால் சைடில் ஃபுல்லாக ரூம்ஸ் இருக்கும்.
ஆமாம்,
அந்த ரூம்ஸில் தான் மேக்கப்லாம் நடக்கும். ஆள் ஆள் ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்க்கு ரூம்ஸ் கொடுத்துருவாங்க. அப்படி ஓவர் நைட் ஷூட்டு போகுதுன்னா தனியாக ஒரு பில்டிங் இருக்கும், அதில் ரூம்ஸ் கொடுத்துருவாங்க, ஹோட்டல் மாதிரி. கரெக்டாக?
Correct sir.
ஏதாவது மாற்று கருத்து இருக்கா?
இல்லை இல்லை சார்,
லோக்கல் ஷோவில் என்னைக்காவது நீங்கள் கேரவேனை பார்த்துருக்கீங்களா? பிக் பாஸை தவிர. கமல் சார் வராருனால தான் கேரவேன், செலிபிரிட்டிஸ் வராங்கன்னா தான் கேரவேன். இந்த ஷோவில் யார் செலிபிரிட்டி? யாரோட கேரவேன் அது?
அப்படியே சொல்கிறாங்க, அதை கேட்குறோம் சார்.
கேட்குறீங்க, ஒளிபரப்பு பண்ணுறீங்க, அதை பற்றி ஒரு 100 பேர் பேசிகிட்டு இருக்காங்க. கேரவேனில் போச்சு, இப்படி பேசிட்டாங்களே எங்கள் தலைவியை அப்படின்றாங்க.
சார் அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, பிரியங்கா ஃபஸ்ட்டு சன் டிவியில் தான் அவங்களும் கெரியரை ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் விஜய் டிவிக்குள்ளே வந்தாங்க. அவங்க விஜய் டிவியில் இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் நிறைய பண்ணியிருக்காங்க. அந்த ரீசன்னால தான் இவ்வளோ பெரிய ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்ற மாதிரி கூட சில பேர் சொல்கிறாங்களே, இதை எப்படி பார்க்கலாம்?
எல்லார் வீட்லேயும் பேரண்ட்ஸ் இருப்பாங்க. எல்லாருமே ஃபஸ்ட்டு இனிஷியல் ஸ்டேஜ் வந்து பெருசாக வளர்ந்துருப்பாங்க. கரெக்டாக தான். குடிசை வீட்டில் இருந்தவங்க குடிசை வீட்லேயே செத்துட மாட்டான்ல, மேலே வந்திருப்பான்ல. அவன் உழைப்பில் மேலே வந்திருக்கானா இல்லைன்னா அட்ஜஸ்ட்மெண்ட்டில் மேலே வந்திருக்கானா? அவங்க வீட்டில் இருக்காங்க அத்தனை பேரும். கீழே கமெண்ட் போகிறவங்க தான் நான் கேட்குறேன். உன் வீட்டில் வந்தால் உழைச்சு, ஒரு பொண்ணுன்னா உங்களுக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டா? அப்போ உங்களுக்கு வந்து இந்த சூர்யா, எஸ்.ஜே. சூர்யா சார் இறைவி படத்தை சொல்கிற மாதிரி தான், ஆண் பெண் இதுதான் தாட்டா அப்படின்றதான் என்னுடைய இதாக இருக்குது. அவங்கள பற்றி நான் பேசுகிறதாவே இல்லை. அவங்களெல்லாம் பெற்றதுக்கு அவங்க அப்பா செகண்ட் நைட் ஷோ போயிருக்கலாம். இந்த கமெண்ட் போடுறவங்கெல்லாம் பேசுகிறவங்கெல்லாம் வச்சு பேசுகிறது.
இப்போ மணிமேகலை அவங்க தரப்புல இருந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் வீடியோ ஒன்று கொடுத்தாங்க. ஆனால் பிரியங்கா ஏன் இன்னும் அந்த கிளாரிஃபிகேஷன் வீடியோ ஒன்று கொடுக்கவே இல்லை? இப்போ பிரியங்காவும் அவங்க தரப்புல என்ன நடந்துச்சு அப்படின்றத சொன்னாங்கன்னா, இப்போ மணிமேகலைக்கு சப்போர்ட் பண்ணுற பாதி பேர் பிரியங்காவுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குல்ல சார்?
இப்போ நான் என்ன கேட்குறேன், நிறைய இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க, 2 பேர் சண்டை போடுவாங்க, இல்லை 2 பேர் நிறைய பேர் நிறைய பேரை பற்றி பேசுவாங்க. ஆனால் ஆப்போசிட் சைடு அமைதியாகவே இருந்து அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கும். அவங்கள பெரிய ஆளாக்க வேணாம்னு நினைக்கலாம் ஒன்று. ரெண்டாவது விஷயம், இது நம்ம ஒன்றும் பேசி பெருசாக்க வேணாம்னு நினைக்கலாம். ரெண்டே விஷயந்தான். கரெக்டாக? சேனலை கூட சொல்லியிருக்கலாம், ஏம்மா நடந்தது நடந்துருச்சு, டிஆர்பி நல்லா இருக்குது, ஃபைனல் ஷோக்கு க்ரௌடு கூட்டம் அலமோதுது, நம்ம ஓப்பன் பண்ணால் இப்போ வந்து ஃபினாலேயில் என்ன நடந்துச்சு மணிமேகலையுடைய முகம் எப்போ மாறுச்சு, எந்த இன்சிடெண்ட்டில் பிரச்சனை வந்திருக்கும், இதெல்லாம் காட்டுவாங்களா? ஏன்னா விஜய் டிவி நிறையா காட்டியிருக்கு, எல்லா ஸ்டண்ட்டையும் காட்டியிருக்கு, அதையே ப்ரொமோவில் போடுவாங்க.
ஆமாம்,
கரெக்டாக?
Correct sir.
இன்னும் நம்ம பிபி ஏற்றுவாங்க. இது எல்லாம் செய்வாங்களா அப்படின்னு மொத்த பேர் நின்றுருக்காங்க. அம்மா தயவு செய்து நீ ட்ரிப்புக்கு போயிருக்க, ஜாலியாக இரு, சந்தோஷமாக இரு, நாங்கள் வந்து அந்த ஒளிபரப்பிக்கிறோம், அதுக்கப்புறம் வேணால் நீ என்ன வேணால் பண்ணிக்கோ அப்படி கூட சொல்லியிருக்கலாம். கரெக்டு தானே? நான் ஆர்கனைசராக இருந்தால் அப்படி தான் சொல்லுவேன்.
கரெக்ட் தான் சார்.
ஸோ இதுதான் விஷயம்.
சார் ஆக்சுவலி எங்களுக்குள்ள பல டவுட்ஸ் இருந்துச்சு. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க, எது உண்மை எது பொய் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் குழம்பி போயிருப்பாங்க. ஸோ ஒரு கிளாரிட்டி கொடுத்ததுக்கு நன்றி சார்.
ரொம்ப நன்றி. அதான் மறுபடியும் சொல்கிறேன், இதில் உண்மையோ பொய்யோ நம்ம ஆராய்ஞ்சு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நம்ம குடும்பத்துக்கு நம்ம உழைச்சா ஏதாவது பிரயோஜனம் இருக்குது. அதனால் கீழே கமெண்ட் போடுறதோ, அதாவது அப்யூசிவாக உங்களுக்கு பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு புரிதல் ஏற்படுதா, அது உங்கள் மைண்டில் தூக்கி போடுறீங்கன்னா ஓகே. பட் யாருமே அப்யூசிவாக கமெண்ட்ஸுகளை இன்னொருத்தவங்க மேலே வீச வேண்டாம் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான கருத்துங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.